அது குறிப்பா உன்னை பத்தி சொல்லணும்னா ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல அந்த நாட்டையே எப்படி காப்பாற்றினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிளில் இருக்குது படிக்காதவங்க படிச்சு பாருங்க அந்த குறிப்பிட்ட கதை யாரை பற்றின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை நினைக்கிறேன் அது எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்தது அப்படின்னா கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும் எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது